வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு இந்தியா டுடே, சி ஓட்டர்ஸ் எல்லா பத்திரிகைகளும் தன்னுடைய ஆய்வுல சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியன் ஜெம்ஸ் என்கிற இணையதள பத்திரிகையும் இந்தியாவினுடைய சொத்து ஸ்டாலின் என்று பாராட்டி இருக்கிறது. இதை தாண்டி விஜய் அவர்களினுடைய கட்சியில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள், அதோடு தேமுதிக கடுமையாக பாஜக அதிமுகவை சாடி இருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம், திமுகவை எதிர்க்கிற நேரடி எதிரி நாங்கள் தான் அப்படின்னு விஜய் கிறிஸ்துமஸ் விழால கூட பேசினார். நாங்க தான் நேரடி எதிரி திமுகவுக்கு, நாங்க தான் சொல்ல, நான் தான் திமுகவுக்கு நேரடி எதிரி. இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான சொல்லு தெரியுமா? ஒரு சிங்கிள் ஆளு ஒரு பெரிய இயக்கத்திற்கு எதிரியா நிக்கவே முடியாது. இது ஒண்ணு சினிமா இல்ல. ஆனா கூச்சமே இல்லாம நான் தான் திமுகவுக்கு நேரடி எதிரி அப்படின்னு விஜய் சொன்னாரு. அது ஒரு காமெடியா கடந்து போக வேண்டியதுதான். அவர் மேடையிலே வச்சு ஆற்காடு நவாபினுடைய வாரிசுகள் போட்டு போனதை நம்ம பார்த்துட்டோம். ஆனா என்ன அப்படின்னா, தொடர்ந்து திமுகவை ஒற்றையா எதிர்க்க போறது நான் தான், திமுகவை அடிச்சு வீழ்த்தி வெற்றி அடைந்து ஆட்சி அமைக்க போறது நான் தான் அப்படின்னு தொடர்ந்து விஜய் பேசிட்டு இருக்காரு. அதோட நேத்து ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளரா இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் அவர் வந்து இங்க கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த முந்த நாள் வந்திருந்தார். இந்த பியூஷ் கோயல் என்ன பண்ணிட்டாருன்னா, தயவு செஞ்சு விஜய் அவர்களை குறித்து பேசாதீர்கள், அவர் விமர்சனம் பண்ணாதீங்க, அவர் திட்டாதீங்க, அவர் குறித்து ரொம்ப பேசாதீங்க, அடக்கி வாசிங்க அப்படின்னு வாய்க்கு ஒரு பூட்டு போட்டு போயிருக்காரு பாஜகவுக்கும் அந்த பாஜக கூட்டணியில இருக்கிற அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கும். ஏன் திடீர்னு விஜய்க்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? பாஜக வந்து விஜய்க்கு கொள்கை எதிரியாச்சே, அப்புறம் ஏன் திட்டக்கூடாதுன்னு அந்த மேலிட பொறுப்பாளரே பொறுப்பா சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா விஜய் அவர்களுடன் நேரடியா அவங்க டீல் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, கூட்டணி வைக்கணும்ன்ற அவசியமே இல்ல. விஜய விட்டோம்னா அவர் கொஞ்சம் ஓட்ட பிரிப்பார், அப்புறம் எஸ் ஐ ஆர் வழியா இவங்க கொஞ்சம் ஓட்ட பிரிப்பாங்க, ஓட்ட காலி பண்ணுவாங்க. இதன் மூலமா பலவீனப்படுத்த முடியும் திமுக கூட்டணியை, அதன் வலிமையை பலவீனப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையில தான் அவரு ஸ்லீப்பர் செல்லு, விஜய் பாஜகவின் ஸ்லீப்பர் செல்லு, அதனால விஜய வந்து நீங்க அடிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப மயிலிறகால் தட்டி விட்டு சென்றிருக்கிறார் பியூஷ் கோயல். இதை தாண்டி விஜயை எடுத்த கருத்து கணிப்பை குறித்து நம்ம பேசணும். புறநகர் பகுதிகளிலும் கிராமங்களிலும் விஜய்க்கு ஓட்டு வங்கியே கிடையாது, ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் கூட ஓட்டு வங்கி கிடையாது. ஒரு ஆர்வத்துல ஒரு பத்து பேர் போடுவாங்கன்னா அதுக்கு கூட வாய்ப்பில்லை என்பதா விஜய் எடுத்த கருத்து கணிப்புல அவர் தெரிஞ்சுக்கிட்டு. இப்ப அந்த கருத்து கணிப்புக்கு எதிராக பெய்டு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காரு விஜய். அது என்னங்க, நாங்கெல்லாம் பயங்கரமான ஆளு, எங்க போனாலும் எங்களுக்கு எழுபது சதவீத ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா உருட்டி விட்டுட்டு இருக்கிறாரு விஜய். நான் ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்கிறேன். கிளை கட்டமைப்பு இல்ல. நீங்க எங்க உட்காந்து உறுப்பினர் பதிவு போடுறீங்க? சிம் கார்டு விற்பாங்கல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு உட்காந்து ஒரு கொடையை வச்சுட்டு, அது மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு உட்காந்துட்டு ஒரு கொடையை வச்சுட்டு நீங்க உறுப்பினர் பதிவு போட்டீங்க. அதுக்கப்புறம் my TV K என்கிற ஒரு ஆப்பை பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் மெம்பரை வச்சு உருவாக்கி அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப my TV ஆப்ல உங்க நம்பரை போட்டு உள்ள போய் உங்களை உறுப்பினரா பதிஞ்சுக்கலாம். நீ எந்த இடத்துல இருக்க, நீ உண்மையான ஆளா என்ன ஏது ஒரு தகவலும் இல்லை. இப்படி நீங்க சம்பந்தமே இல்லாத இடத்துல உறுப்பினர் பதிவு போட்டா எங்க போய் கிளை அமைப்பீங்க? இப்ப நாங்க என்ன பண்ணுவோம், நேரடியா வீடுகளுக்கு போவோம். அந்த வீட்டுக்கு போய் அவங்களோட பேசி அவங்க கிட்ட பதிவுக்கு அஞ்சு ரூபாயோ இருபது ரூபாயோ அந்தந்த அமைப்புகளுக்கு ஒரு ஒரு ரூபாய் இருக்கு, அதை வாங்கிட்டு அவங்கள உறுப்பினர் பதிவு போட்டுட்டு அங்க இருக்கிற உறுப்பினர் பதிவு போட்ட வீடுகளை ஒருங்கிணைத்து ஒரு கிளை அமைப்போம். இதுதான் ப்ராசஸ். ஒரு தெருவுல ஒரு பத்து வீடை போட்டிருக்கோம், பத்து வீடு கான்பிடன்ட் தருதுன்னா அந்த பத்து வீட்டை சேர்த்து ஒரு ஐம்பது வீடு நூறு வீடு கூட இருக்கலாம். ஒரு பதினஞ்சு வீடு நமக்கு நெருக்கமா வர்றாங்கன்னா அவங்கள வச்சு ஒரு கிளை அமைப்போம். இதுதான் ப்ராசஸ். இப்படிதான் எல்லா கட்சியும் வளர்ந்தது. ஆனா இதுக்கு எந்த அடிப்படை இல்லையே, முத கிளையே இல்லையே. ரெண்டாவது பூத் லெவல்ல கமிட்டி வேணும், பூத் மெம்பர்ஸ் வேணும். யார் பூத் மெம்பர்ஸ்? ஃபார்ம் சிக்ஸ்னா என்ன, ஃபார்ம் செவன்னா என்ன, என்ன தெரியும்? டிவிகே டிவிகே டிவிகே, அண்ணன் விஜய் மாசு மாசு, அப்புறம் ஹார்ட், இதை தவிர என்ன தெரியும்? அப்ப ஒண்ணும் தெரியாது. கட்டமைப்பு இல்லை. உட்கட்சியில நடக்கிற மோதல்கள் எல்லா மாவட்டங்களையும், விழுப்புரம் மாவட்டம், பாண்டிச்சேரியில பிரச்சனை, இங்க தூத்துக்குடியில பிரச்சனை, மதுரையில நேத்து பிரச்சனை. மதுரையில ஒரு பொண்ணு நேத்து ஒரு பெரிய அளவுல பத்திரிகையில பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இங்க கல்லாணன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆளுங்கட்சியோட சேர்ந்துக்கிறாரு, அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாரு, எங்களுக்கு தேவையில்லாம அவரை போட்டு வச்சு எங்களுக்கு பிரச்சனை பண்றீங்கன்னு. இன்னைக்கு என்ன ஆச்சு, கல்லாணைக்கு சப்போர்ட்டா ஒரு நூறு பொம்பளைங்களை இறக்கி பத்திரிகையாளர்ல பேச வைக்கிறாங்க. இப்ப உட்கட்சியில பயங்கர பூசல். இன்னொன்னு, சாதியாக பெண்களை அசிங்கப்படுத்துவது. நீ என்னடி பரத்தே அப்படின்னு சொல்லி ஒரு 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 பொண்ணு, சின்ன பொண்ணு, அவங்கள அவமானப்படுத்தினா ஒத்த ஆளா நின்னு மேடையில அடிச்சுட்டு வாடாடே அப்படின்னு கேட்டு போச்சு அந்த பொண்ணு. வெளுத்து விட்டு போனாங்கன்னு வச்சுக்கவே. ஆனா சாதியா இழிவுபடுத்துறது, காசு வாங்குறது, சின்ன சின்ன பதவிகள் கூட பல லட்சம் ரூபாய் காசு வாங்குறது. இப்ப கடைசியில எங்க வந்து நிக்குதுன்னா, பத்து கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு கேண்டிடேட்டை நிறுத்த பத்து கோடி ரூபாய் யார் வாங்குறா? அருண்ராஜ் கேட்டதா ஒரு பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டு நேத்து வந்திருக்கு. ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு பத்து கோடி ரூபா. ஏங்க, ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி கூட அதெல்லாம் வாங்காதுங்க. ஒரு ஆள்கிட்ட இவ்வளவு பெரிய பணத்தை வாங்கிக்கிட்டு என்னங்க பண்ண போறீங்க? நீங்க செட்டில் ஆயிட்டு இவங்களை பூரா தெருவுல விட போறீங்களா? அதோட பாத்தீங்கன்னா முந்தா நாள் அவங்க காரை, விஜயோடைய காரை மறிச்சாங்கல்ல, அஜிதான்னு ஒரு லேடி தூத்துக்குடிக்காரங்க, அவங்க நேத்து மருந்தை குடிச்சு இன்னைக்கு இதுல இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, உயிருக்கு ஆபத்தா போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்வி.
இதுல கட்சியே கிடையாதுங்க. ஒரு ரசிகர் மன்றத்தை கூட தகுதி இல்லாத ஒரு கட்சி தான் இந்த தமிழக வெற்றி கழகம். இவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பாங்கன்னு பெய்டு ப்ரொமோஷன்ல தன்னைத்தானே வந்து புகழ்ந்துகிட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்புல ராசா, வாய்ப்பே கிடையாது. இதுக்கு இடையில பியூஷ் கோயல் வந்தார் இல்லையா, அவரும் அதிமுகவினுடைய eps மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசி முதல் கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்கிறாங்க. இந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையில என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, யாருக்கு எவ்வளவு தொகுதி பங்கீடு கொடுக்கலாம் அப்படின்ற லெவல்ல பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுல பாஜகக்கு இருபத்தி மூணு, பாமகக்கு இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் ஆறு தேமுதிகவுக்கு ஆறு சீட்டு, அமமுகவுக்கு ஆறு சீட்டு, அப்புறம் இவங்க ஜி கே வாசன், ops இவங்களுக்கெல்லாம் மூணு மூணு சீட்டு. இதுதான் பேசி முடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லை. பாஜகவோட மத்த எல்லா சின்ன சின்ன கட்சிகளும் கூட்டணி இருந்துச்சு, பாமக உட்பட அத்தனை கட்சியும் உள்ளதா இருந்துச்சு, தேமுதிக உட்பட. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் அவங்க அப்புறம் வெளியே வர்றாங்க, மொத்தமா முடிஞ்சு போட்டுச்சு. இப்ப பாஜக கூட்டணியிலன்னு யாருமே இல்ல, எந்த கட்சியும் இல்ல, ops இல்ல, டிடிவி இல்ல, தேமுதிக இல்ல, எந்த கட்சியுமே இல்ல. டாக்டர் கிருஷ்ணசாமி கூட வெளியே தான் இருக்காரு. அப்ப செதறுண்டு போச்சு, கூட்டணியில ஆளே இல்ல. இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னு மீண்டும் மீண்டும் பாஜக பேசுது. அதிமுக நோ கூட்டணி ஆட்சி, நாங்க அறுதி பெரும்பான்மையில ஜெயிப்போம், நாங்க ஆட்சி அமைப்போம், நீங்க எங்க கூட்டணி கட்சி அவ்வளவுதான் அப்படின்றதுல தெளிவா இருக்கு அதிமுக. இதுக்கு இடையில தான் பத்திரிகையாளர் சந்திப்புல தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவங்க கடுமையான கடுப்பு வச்சு எங்க பேசுறவன் நாசமா போவாண்டான்ற அளவுக்கு போயிட்டாங்க, அழிஞ்சு போவாடா அப்படின்னு. என்ன நடந்திருக்குன்னா போய் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு ஆறு சீட்டு கொடுக்குறாங்களாம், பாமகக்கு இருபத்தி மூணு சீட்டு. உடனே கேட்டவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன டென்ஷன் ஆயிருக்காங்க, நீ யாரு எனக்கு, நான் இன்னுமே எந்த கூட்டணியிலனே அறிவிக்கல, நான் எதையுமே சொல்லல, அப்படி இருக்கும்போது நீ யாரு என் கட்சி பேரை இழுத்து பேசுறதுக்கு, என் கட்சி பேரை எதுக்கு இழுத்து பேசுற, அதனால நான் உன்னை பேச வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன். என் கட்சியை பத்தி பேசுனவன், என்னை பத்தி பேசுறவங்க, எங்க இயக்கத்தினுடைய இதை பத்தி பேசுறவன் எல்லாருமே அழிஞ்சு போவீங்க, அழிஞ்சு போவீங்க அப்படின்னு அந்த மாதிரி சாவ விட்டுருச்சு. சும்மாவே இருக்க மாட்டாங்க போல இருக்கு, எதையாவது குட்டிகளாட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறது. இப்ப நீங்க அழிஞ்சு போவீங்க அப்படின்னு பாஜகவிங்களும் பதறாங்க. இதுல என்ன அப்படின்னா, வர்ற கடலூர் மாநாட்டுலதான் நாங்க யார் கூட கூட்டணி என்பதையே நாங்க முடிவு செய்வோம். அதனால அதுக்கு முன்னாடி நீங்களா உளராதீங்க, எங்களை இழுத்து விடாதீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, நாங்க கூட்டணின்னு வந்த பிறகு அதை பத்தி பேசுவோம். அது இல்லாம பேசிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு நீங்க ஆளே இருக்க மாட்டீங்க, அவுட் ஆயிருவீங்க அப்படின்னு இந்த அம்மா மண்ணள்ளி எரிஞ்சிருக்கிறாங்க. எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, பார்த்து பாருங்க. நீங்க இந்தியா டுடே பயங்கரமா வந்து கொண்டாடுச்சு. என்ன சொன்னாங்க? இன்னைக்கு தேர்தல் வச்சா கூட அடுத்த கட்டத்துல ஜெயிக்க போறது திமுக கூட்டணி தான். திமுகவினுடைய ஆட்சியில தான் கல்வி, பொருளாதாரம், பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாமே ஜரூரா இருக்கு, ரொம்ப வலிமையா இருக்கு. மற்ற மாநிலங்களை ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது தமிழ்நாடு நல்லா வளர்ந்திருக்கு அப்படின்றத பக்காவா சொன்னது சி ஓட்டர்ஸ், இங்க இந்தியா டுடே எல்லாமே. அதோட இந்தியன் ஜெம்ஸ் அப்படின்ற ஒரு இணையதளம், இவரு ஸ்டாலின் வந்து பெரியாளு, ஸ்டாலின் வந்து ரொம்ப முக்கியமான பல வேலைகளை செய்யறாரு, அவர் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பயங்கரமா கொண்டு வந்திருக்காரு, கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக மேம்பாட்டுல எல்லாத்துலயும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்து தூக்கி நிப்பாட்டுறாரு. அதனால அவரை வந்து இந்தியாவினுடைய முத்து, இந்தியாவினுடைய ஜெம் என்று கொண்டாடலாம் அப்படின்னு அந்த பத்திரிகையும் சொல்லியிருக்கு. அப்போ ஒரு விஷயம் புரியுது, இங்க இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள அடிதடி நடந்துட்டு இருக்கு, ஒருத்தருக்கும் ஒற்றுமை கிடையாது. இந்த பக்கம் ஒற்றுமையா வலுவா நின்னு களங்கட்டுறாங்க திமுக கூட்டணியில. இந்த பக்கம் சுத்தமா போச்சு தவெக, உள்ளக்குள்ள அடிச்சுக்கிட்டே செத்துக்கிட்டு இருக்காங்க, பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு அதனுடைய பொதுச் செயலாளர் ஓடிக்கிட்டு இருக்காரு, தலைவர் காரை நிப்பாட்டாம தெரிச்சு ஓடிட்டு இருக்காரு. இதுதான் அதனுடைய நிலைமை. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணன் பாவம், அவர் சும்மா வாயில வடை சுட்டுட்டு பத்து ஓட்டு வந்துச்சுன்னா ரெண்டு பெட்டி வந்துச்சுன்னா பாட்டு வாய முடிக்கிறவார்ல, அதனால அவர் சீன்லேயே கிடையாது. ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா திமுக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபதுல அதிரடியான வெற்றியை ஈட்டும்.